இப்போ வந்து ரம்ஜான் மாதம் போய்கிட்டு இருக்கனால நமக்கு இஃப்தார் ஆர்டர்லாம் நல்லாவே வர ஆரம்பிச்சிருக்குங்க. சரி ஓகே, நானும் ஜாலியாக ரெடி பண்ணிட்டேன். அக்கா நீங்கள் வந்து ப்ரௌனி பண்ணுவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க எனக்கு தெரியும், அதே மாதிரி எங்களுக்கு பாதாம் பால், ரோஸ் மில்க் இதெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஓகேம்மா, நான் இப்போதைக்கு ரோஸ் மில்க் செஞ்சு கொடுக்குறேன், நெக்ஸ்ட் டைம் வேணால் உங்களுக்கு பாதாம் பால் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அவங்க எதுக்கு இது வந்து இவ்வளோ ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு அதுக்கப்புறம் ஒரு வேளை வந்து இவங்க இஃப்தார் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குன்னு கேட்டப்போ நம்ம ப்ரௌனி நல்லா சொன்ன போது ஓகே எனக்கு குட்டி ப்ரௌனி கொடுங்க, அது ஒரு நூறு பீஸ் கொடுங்க, பெரிய ப்ரௌனி ஒரு நூறு பீஸ் கொடுங்க, அதே சமயம் ஒரு எண்பது பீஸ் வந்து ரோஸ் மில்க் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாதி முப்பது போட்டு போதுமா, மீதி ஐம்பது வந்து வெள்ளிக்கிழமை வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது இல்லாமல் ரெண்டு மூணு கஸ்டமர் வந்து இஃப்தாருக்காக வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை, ஏன்னா இந்த முப்பது நாளுமே வந்து அவங்க நோன்பு இருப்பாங்க, அப்பயுமே இஃப்தார் ஈவினிங் வந்துட்டே தான் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அவங்க அவங்க அப்படியே சாப்பிட்டு பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஆர்டர் வந்துக்கிட்டே தான் இருக்குது, ப்ரீ புக் ஆகிட்டே தாங்க இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி இஃப்தார் வந்து பிளான் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து ப்ரௌனி தேவைப்படுது, அது இல்லாமல் வந்து ரோஸ் மில்க்கு பாதாம் மில்க்லாம் பல்காக செய்ய முடியாது, டைம் இல்லை, ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து நோன்பு இருப்பீங்க, உங்களுக்கு வந்து டயர்டாக இருக்கும் இல்லையா. இந்த ரோஸ் மில்க்லாம் நம்மளே போட்டுக்கலாம்னு நினச்சாலும் ரொம்பலாம் உங்களால் ஒர்க் பண்ண முடியாது. நாங்கள் ஒரு ஹைஜீனிக்காக சூப்பராக அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். வேணும்னா நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா குட்டி ப்ரௌனி வந்து ஒரு ஃபிஃப்டீன் கிராம் அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும். பெருசு ஒரு நூறு பீஸ் கேட்டதுனால அது நைட்லேருந்து பேக் பண்ண ஆரம்பித்தோம். பேக்கிங் மட்டும் இப்போ பண்ணோம். பாதாம் பால் ஃபுல்லாகவே வந்து மார்னிங்லேருந்து பால் காய்ச்சி வச்சு மத்தியானம் வந்து டப்பாவில் போட்டு ஃப்ரீஸ் அவுட் பண்ணிவிட்டு ஈவினிங் அவங்க இஃப்தார் பண்ணும்போது அதுக்கு அஞ்சரை அஞ்சரை மணிக்கெலாம் நாங்கள் டெலிவரியும் பண்ணிட்டோங்க. ஸோ இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. மொத்தம் வந்து முப்பது பாட்டில் ரெண்டு லிட்டரில் வர வேண்டியது இருந்துச்சு. ஆனால் ஜாராவே ஒரு பாட்டில் வந்து குடிச்சிட்டா. அக்கா எதுக்குங்கக்கா ஜாராக்கெலாம் கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. கொஞ்சம் பாதாம் பால் அவள் குடிச்சிட்டு, அதாவது ரோஸ் மில்க் அவள் குடிச்சிட்டு, அப்புறம் மாகிர் குடிச்சு நாங்கள் குடிச்சு முடிச்சிட்டோம். கொஞ்ச நாள் அவளுக்கு கொடுக்கலன்னா அவள் விட மாட்டா நம்மள. பெரியவங்களுக்கு வந்து பெரிய ப்ரௌனின்ற மாதிரி, சின்ன பிள்ளைங்களுக்குலாம் குட்டி ப்ரௌனி மாதிரியும் நம்மக்கிட்ட கேட்டிருந்ததுனால டூ ஹண்ட்ரட் மொத்தமாக வந்து டூ ஹண்ட்ரட் பீசஸ் வந்து ப்ரௌனியும் முப்பது பீஸ் ரெண்டு லிட்டர் ரோஸ் மில்க்கும் நம்ம டெலிவரி பண்ணியாச்சு. உங்களுக்கும் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள்.